இன்றைய உணவு. உங்கள் நடுவில் எனது ஆவி நிலை கொண்டிருக்கிறது, அஞ்சாதீர்கள். ஆகாய் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு ஐந்து. அன்பிற்குரியவர்களே, சிறிதளவு மனநெருடல் ஏற்பட காரணம் புரியாத மனிதர் ஒருவர் தனது நண்பரிடம் சென்று, இன்று ஏனோ என் மனம் சற்றே அமைதி இழந்துள்ளது, என்னை நன்கு அறிந்த நீர் அதற்கான காரணத்தை சொல்வீரா என கேட்டார். அதற்கு நண்பரோ, இன்றைய நாளில் நீர் திட்டமிட்டு கிளம்பும் பயணம் சற்றே வேறுபட்டதாக இருக்கலாம். திட்டமிட்டு தொடங்கும் ஒவ்வொரு செயலும் நன்மையினால் முடிவதற்கு காரணம் உங்கள் நடுவில் தூய ஆவியானவரின் உடனிருப்பு எப்போதும் உண்டு. அஞ்சாதீர் என்பதே உண்மை. மேற்கொள்ள இருக்கும் பயணமும் நன்மையாய் அமையும் என்று கூறிட, நன்றி நண்பா என அவர் புறப்பட ஆயத்தப்பட்டார். நண்பருக்கோ நன்றாக தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பாக நண்பர் தன்னிடமிருந்து வாங்கிய நிலத்திற்கு அருகே சாலையின் விரிவாக்க பணி தொடங்க இருப்பதாக அவர் மனமும் அவருக்கு நினைவூட்டியது. நண்பருக்கு சொந்தமான நிலப்பகுதி சாலையின் அருகில் பாதுகாப்பாக இருப்பதை தான் முன்னதாகவே சென்று கண்டு வந்ததை தனது நண்பரும் இறையருளால் கண்டு வரட்டுமே என்ற சிந்தனையில் நண்பரிடம் தடையேதும் சொல்லாமல் அவரை வழி அனுப்பி வைத்தார் அவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினெட்டு அருள்வாக்கு இருபத்தி ஒன்று. இன்றைய நாள் இறையருளால் இம்மாதம் முழுவதும் நல்லருளால் நம்மை நிறைவடைய செய்த இறைவனுக்கு நன்றி செலுத்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.